உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய அன்பான வணக்கங்கள். மாசி மாத பலன்கள் தான் பார்க்க வரோம். அதுக்கு முன்னாடி மாசி மாதம்னா என்னன்னு வச்சுக்கோ. மாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு உகந்தமான மாதம் சொல்லுவோம். ஏன்னா தை மாதம் வந்து கர்மங்களை போக்கக்கூடிய மாதம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய கர்மம்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை சீராக்குவது, ஏன்னா பூர்வ புண்ணிய கர்மம், இதை எல்லாத்தையும் சரி செய்வதற்கான காலம் பார்த்தீங்கன்னா தை மாதம். மாசி மாதம் என்னன்னாக்கா, ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கணும் இல்லையா? அப்போ அந்த கர்மங்களை நீக்கும் போது தான் வழி பிறக்கும். அந்த வழி என்பதுதான் மாசி மாதத்தில் பிறக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் ஆன்மீகத்துக்கு உகந்த ஒரு ஏற்ற மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி கொண்டாடும். புரியுதுங்களா? மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம். ஏன்னா மாசி மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சூரிய பகவான் இருந்து தன்னுடைய வீட்டையே பார்ப்பார். அப்போ என்னன்னாக்கா ஆத்ம காரியங்கள், அந்த ஆத்ம பலம் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மந்திர உபாசனைகள் பெறுவது, புதிய புதிய கலைகள், நிறைய விஷயம். ஏன்னா இன்றைக்கி நம்ம படிக்கிறது மட்டும்தான் ஒரு விஷயமா இருந்துச்சு. அன்றைக்கி என்னன்னாக்கா போர்க்கலை, மாந்திரிக கலை, இந்த மாதிரி பூஜை விஷயங்கள், யாகங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கலைகளை கற்க ஆரம்பிப்பது பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. அதே போல் புதிய புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வது, குருமார்களோட ஆசீர்வாதங்களை வாங்குவது, மேலும் நிறைய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய புண்ணிய ஸ்தலங்களில் போயிட்டு புனித நீர் ஆடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து மிக சிறப்பான ஒரு பலனை தரும். எல்லா மாதத்திலும் செய்வதை காட்டிலும் இந்த மாதம் என்பது நீங்கள் இந்த வருஷத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஒரு நாள் குளிப்பது வந்து இந்த பனிரெண்டு மாதங்களில் நீங்கள் குளித்த அந்த விஷயத்துக்கான அந்த புண்ணியத்தன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம். அதனால் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய அற்புத பலன்களை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு, மேஷ ராசிக்காரங்களுக்கு, அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அபரிவிதமான நன்மைகளை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் தான். இதை தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நற்பலன்களை இந்த மாசி மாத கிரக நகர்வுகள் அளிக்கப் போகுது என்றதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத பலன் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா நிறைய சூழ்நிலைகளால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஒரு பிஸியான பர்சனாக மாற போகிறீங்க.
ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா உறவுகளோட நண்பர்களுடன் வருகை கண்டிப்பாக இருக்கும். ஸோ நண்பர்களுடன் சேர்ந்து புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. புதிய முயற்சிகள் நிறைய பேர் செய்வாங்க. குறிப்பாக இந்த காலத்தில் இடம் சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் அந்த மாதிரியான விஷயம் நண்பர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய அந்த விஷயம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ மனசை பார்த்தீங்கன்னா எப்போதும், ஏன்னா கும்பராசிக்காரர் மனசு எப்போதும் எப்படின்னு இரட்டைத்தன்மையாக இருக்கும். செய்யலாமா வேணாவா, நம்பலாமா வேணாவா இப்படின்னு சொல்லி கடைசியாக நம்ப மாட்டாங்க. அதான் அவங்களோட பெரிய மைனஸு. ஆனால் அதுதான் அவங்களுடைய ப்ளஸ்ஸும். ஏன்னா இவங்க ரொம்ப யோசித்து யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பிடுவாங்க, யாரை நம்பணுமோ அவங்கள விட்டுருவாங்க. இதுதான் அவங்களோட மைனஸு. ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அந்த திறமையை புரிந்து சரியான ஒரு இடத்துல போட்டாங்கன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு தொழிலும் சரி அந்தஸ்திலையும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஈட்ட முடியும். ஸோ இதை கும்பராசிக்காரங்க மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் என்னன்னாக்கா வருமானத்தை எப்படி அதிகமாக்கலாம், குடும்பத்தை எப்படி அடுத்த கட்ட நகரம் கொண்டு போகலாம், குழந்தைகளோட எதிர்கால படிப்புக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பாக குடும்பத்தோடும் குடும்ப குழந்தைகளோட வருமானம், படிப்பு, குழந்தைகளோட டெவலப்மெண்ட்டுக்காக அதிகமாக யோசித்து யோசிச்சு இதனாலேயே மன அழுத்தத்தில் சிக்கக்கூடியவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். ஸோ இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நிறைய சூழ்நிலை நண்பர்களோட வருகை உங்கள் வீட்டுக்கு இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா என்றைக்கோ பிரிந்து போன நண்பர்களுடைய வருகையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிறைய அரசியல் பிரமுகர்களுடன் சந்திப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுக்காக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து அவருக்காக சும்மா ஏதாவது ஒரு செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். மேலும் தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து டோரை தட்டும், வீட்டுக்கு கதவை தட்டும். அதை நீங்கள் திறந்து ஏற்றுக்கிறீங்களா இல்லை மகாலட்சுமியை வேணான்னு வெளியே அனுப்புகிறீங்களா என்பது அவரோட சுய ஜாதகத்தின் தன்மையும் அவரோட சுய விருப்பத்தை பொறுத்து அமையும். ஏன்னா மனம் என்பது இரட்டுத்தன்மையாக இருக்கிறதுனால எல்லாத்தின் மேலும் ஒரு பயம், ஒரு சந்தேகம் கூட பிறந்தது கும்பராசிக்காரங்க. அப்படியே கூடயே ஒட்டி உறவாடிட்டு இருப்பாங்க, ஆனாலும் யாரையும் நம்ப மாட்டாங்க. சந்தேகம் என்பது அவர்கள் கூட பிறந்த ஒரு விஷயம். ஸோ அதனால் எப்போது என் நீங்கள் வந்து அடுத்தவர்களை சந்தேகத்துக்குள்ளே பார்க்குறீங்களோ அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் இழக்க வேண்டிய தன்மைக்குள்ளே போயிடுவீங்க. ஸோ அதுதான் கும்பராசிக்காரர்களோட ஒரு மைனஸே தான். கும்பராசிக்காரங்கள் யாரை நீ நம்பினாலும் முழுசாக நம்பணும்.
அறக்குறைய தேவைக்கு மட்டும் நீங்கள் நம்புவதால் அவர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய அந்த முழு பலனையும் கிடைக்காம நீங்கள் இழக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் நட்பு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் ரொம்ப க்ளோஸ் நட்பு வந்து வெகு சில பேரே இருப்பாங்க. மேலும் எப்போதும் கும்பராசிக்காரங்களை என்னென்னாக்கா அவங்க வாழ்க்கை துணை தான் அவங்களே ஆளுமை செய்வார்கள். இதையும் கும்பராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா வரன் தேடி வரும், வரன் வந்து தேடி வரும். ஸோ புதிய நட்புகள் வந்து அதிகமாகும். ஏற்கனவே நட்புகளால் ஏற்பட்ட பிரச்சனையால் மீண்டும் பிரச்சனையும் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கும்பராசிக்காரர்கள் நண்பர்கள் நண்பர்களிடத்தில் பழகும்போது சரியான நண்பரை தேர்வு செய்ய வேண்டியது உங்களுடைய விஷயம். ஸோ ஏன்னா தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்னு சொல்லியாச்சு. அதே போல் என்னென்னாக்கா மனம் பார்த்திங்கன்னா எப்பொழுதும் அதிகமான லாபத்தை பெருக்கணும், வருமானத்தை அதிகரிக்கணும் என்ற தன்மையில் ஒரு மன அழுத்தம் இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்கால நலனை நம்மளோட லாபத்தை பெருக்கி பெரிய ஒரு ஒரு செட்டப்பை பண்ணி கொடுத்துடணும் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனாலேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு என்ன காலகட்டத்தில் என்னன்னாக்கா மனம் அமைதி இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்கள் ஈடுபட்டு அதுவே உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மன அமைதியை கெட்டு தூக்கமின்மையால் அவசியப்பட்டிருப்போம். உங்களோட எதிரியே மிகப்பெரிய எதிரியே உங்களோட மனம்தான். ஸோ அதனால் மனதை அமைதியாக வச்சுக்கோங்க. மன அமைதிக்கான தியான முறைகளில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னாவே கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையை மேன்மையாக்கிக்க முடியும். மேலும் கும்பராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா மீடியா துறையில் அதிகமாக வாய்ப்புகள், மீடியா துறையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதிக வாய்ப்புகள் வரும். மீடியா துறையில் இருக்கக்கூடிய நட்பு வட்டங்களோட தொடர்புகள் கிடைக்கும். சினிமா நடி சினிமா நடிகர் நடிகைகள், அரசியல் பிரபு அரசியல் பிரபலங்களுடன் தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இதையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்த்தி கொள்வது என்பது உங்களுடைய சுயஜாதத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் எதையுமே நம்பாதனால, நம்பிக்கை என்பது எதன் மேலும் இல்லாதனால நிறைய வாய்ப்புகளை கும்பராசிக்காரர்கள் இழந்து தான், அதை சொல்லுவாங்களே, ஒரு விஷயம் பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும்னுவாங்க. இது கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருந்தும். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் இயற்கையாகவே காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராவது இடம், லாபம் மன மகிழ்ச்சிக்கு உண்டான இடம். ஸோ அந்த இடத்துல சூரிய பகவான் வரார். அப்போ எல்லா இடத்துலும் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் லாபம் மன மகிழ்ச்சியை பெருக்கி தருவார். நீங்களே இல்லைனாக்கா உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு ஹைலைட்டடாக மாற போகிறீங்க. நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்களாவே உங்களை பிரபலப்படுத்தி கொள்ள போகிறீங்க. நீங்கள் சும்மா இருந்தாலும் நீங்கள் ஏதோ மிகப்பெரிய தலைவர் போல சித்தரிக்கப்படுவீங்க. அது நீங்கள் பண்ணலைனாலும் இது நடக்கும். கும்பராசிக்காரர் இந்த காலத்தில் அரசியலில் இருந்தீங்கன்னா வச்சுக்க, மிகப்பெரிய ஒரு பொறுப்புகள் இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக சமுதாயத்தில் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் இந்த தெருவில் இப்படி ஒருத்தர் இருந்தாருன்னே கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்பொழுது நீங்கள் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் போல மின்னப் போகிறீர்கள். ஸோ அதற்கான வாய்ப்புகளை இந்த இயற்கையும் நவக்கோள்களும் அமைத்து கொடுக்க தயாராக இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதும் பயன்படுத்தாமல் விடுவதும் அவர்களோட விருப்பத்தை. ஏன்னா இயற்கை, ஏன்னா நம்மளுடைய வாழ்வியலே இயற்கையை சார்ந்த வாழ்வியல் தான். அதனால தான் வந்து காலத்தை பயிர் செய் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு நல்ல நேரம் இருக்கும் போது அப்போ நாம் செய்யக்கூடிய சிறிய நல்ல விஷயமும் அது மிகப்பெரிய ஒரு பலனை கொடுத்துரும். ஸோ நமக்கு நல்லது இல்லாத நேரத்தில் நாம் செய்யக்கூடிய சிறிய தீய விஷயமும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால தான் சொல்லுவோம், காலத்தை பயிர் செய்ய சொல்லும் போது இந்த காலகட்டம் கும்பராசிக்காரர்களுக்கு சமூகத்தில் தன்னுடைய அந்தஸ்தையும் புகழையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் அது மிகப்பெரிய, என்ன சொல்லுவாங்களே, ஒரு சிஎம் ஒரு ப்ரோக்ராம்காரர்னா அவர் கூட வரும்போது நீங்கள் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா மீடியாவில் உங்கள் ஃபுல்லாக பேர் புகழ் எல்லாமே பரவிடும். அதையே சும்மா இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் உங்கள் பேர் புகழ் பறக்கணும்னா அதுக்கு பல லட்சங்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதுதான். ஸோ இயற்கையாக அமைப்புகள் உள்ள போது உங்களோட தொழில் தொடங்கக்கூடிய விஷயம், அந்த குடும்பம் சார்ந்த விஷயம், மற்ற விஷயங்களை நீங்கள் பெருக்கி கொண்டீங்கன்னா அது உங்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போயிடும். அப்படி இல்லாத டைமில் நீங்கள் பண்ணும்போது அதுதான் இன்றைக்கி நிறைய பேர் பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு அப்புறம் எந்த பரிகாரம் செஞ்சால் சரியாகும், எந்த ஜோசியரை போய் பார்க்கலாம், எந்த கோயிலில் போய் எந்த சாமியை கும்பிட்டா என்ன சரியாகும்னு சொல்லி சுற்றக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் கும்பராசிக்காரர்களுக்கு தன்னுடைய புகழையும் அந்தஸ்தையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வாய்ப்பு கிடைக்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.